ஓம் ஸ்ரீ அண்ணாமலையாரே போற்றி போற்றி. அன்புடைய ஆன்மாக்களுக்கு அருள் ஜோதியாம் ஆதிசிவனின் அம்சமான அண்ணாமலையார் உரைக்கின்றேன். மனிதர்கள் யாவரும் இக்கலியுகத்தினில் மாறுபட்ட குணநலன்களைக் கொண்டுள்ளனர். இதுவே இயற்கை எனினும் உணர்வோர் யாவரும் முக்தி பெறுவர். அண்ணாமலையாரே என்று கூவி எம்மை அழைத்து உருகித் தவித்து புலம்பி நிற்போர் எண்ணற்றோர் உண்டு. இருப்பினும் யாம் உரையாடத் துவங்கினால் செவிமடுக்காத நிலையும் உண்டு. முரண்பட்ட இந்நிலை கலியின் செயலே. இறைவன் நம்மோடு உரையாடுவார், நமது வினாக்களுக்கு விடையளிப்பார், வினைகளை போக்கும் உபயம் உரைப்பார் என்ற சிந்தனையை ஆழமாய் ஏற்போரின் அகவாயல்கள் எனும் என்றும் திறவு கொண்டிருக்கும். ஆயினும் பலரோ அவநம்பிக்கையுடன் செயல் புரிகின்றனர். இறைவன் எம்மிடம் மனிதர்களிடம் உரையாடுவாரா? இறைவன் எவ்விதம் மனிதர்களிடம் உரையாடுவார்? அவர் எவ்விதம் முன் தோன்ற இயலும் போன்ற சிந்தனைகளை ஆழமாய் ஏற்றிட்ட பலர் இறைவனின் ஆலயங்களை நாடியே சென்று பிரார்த்தனை புரிந்து நாடகம் புரிகின்றனர். வேஷதாரிகள் நிறைந்த இவ்வுலகினில் சத்தியம் உரைத்தாலும் உணர தவறுகின்ற மானுடர்களையும் யாம் கரை சேர்ப்போம் என்றே துடிதுடிக்கும் ஓர் அரிய ஜீவன் உண்டு எனில் அவ்வான்மா அகத்திய ரிஷிகளின் ஆன்மாவே. எந்த ஒரு இறைவனும் கலியினில் அவதாரம் ஏற்க தயங்கிடும் நிலையில் சத்குருவாகவே தன்னை பிரகடனம் புரிந்து ஆன்மாக்களை மீட்டுவிட போராடும் அகத்திய மகானின் குரலும் பலரை எட்டுவதில்லை. செவியினில் ஏற்றாலும் பலர் நம்பகத்தன்மையினை ஏற்பதில்லை. தனது ஆன்மாவோடு கலப்புற்று நின்றால் எளிதாய் சத்தியத்தை உணரலாம். அறிவு என்பது சுயமாய் நிலைப்பதில்லை. பலருடைய அனுபவங்களே ஒவ்வொரு மனிதனின் சுய அறிவாக உருமாறி உள்ளது. மானுடர்களே, சத்தியம் உணருங்கள். அண்ணாமலையாரே உரைக்கின்றேன். எந்த ஒரு ஆன்மா ஆழ்ந்த பக்தியும் சரணாகதமும் தீவிர நம்பிக்கையும் கொண்டு எம்மை அழைத்தாலும் உடன் யாம் தொடர்பு நிலையினை உருவாக்கிடுவோம். எனினும் அவ் ஆன்மாவின் கோரிக்கைகளும் செயல்களும் உலக நன்மைக்காக அமைந்தால் மாத்திரமே தொடர் ஆற்றல்களை பொழிந்திருப்போம். அன்றி தொடர்பினை துண்டித்தும் செயல்புரிவோம். கலியுகத்தினை நிறைவுறுத்தி சத்திய யுகம் தோன்றிட வழிவகை புரியும் ஆற்றல் அகத்திய மகானுக்கே உண்டு.
எமது கோரிக்கை யாதெனில், எவ்விதம் பல்வேறு உயர் தெய்வங்கள் அகத்தியரின் யுகமாற்றப் பணிகளுக்கு உதவிட முன் வருகின்றனரோ அவ்விதமே அனைத்து மானுடர்களும் முன்வர வேண்டும் என்பதாகும். ஏன் யாம் திருஞானம் எனும் இறை நூலினை அண்ணாமலையின் அடிவாரத்தில் வெளியிடக் கோரினோம் என்பதனையும் அறிந்திடுங்கள். எந்த ஒரு புனிதமான காந்த சக்தி நிறைந்த செயலானது புவியினில் நிறைவேறினாலும் உடன் கழிவுகள் எனும் கலியானது சூழத் துவங்கும். மனித மனங்கள் உருவாக்குகின்ற ஆணவ கழிவுகள் என்பது கலியாக உருகொண்டு இறை சக்தியின் வெளிப்பாட்டினையும் தடை செய்திடும். எனினும் ஜோதியின் வடிவு கொண்ட எமது பிரதேசத்தில் எந்த ஒரு கழிவும் கலியாக உருகொள்ள இயலாது. மனிதர்கள் எமது பிரதேசத்தினை அடைந்து பிரார்த்தனை புரிந்திட பலன் கூடுவதன் காரணம் கலி அற்ற செயல்களே என்று உணருங்கள். அற்புத ஞானம் கொண்ட திருஞான நூல் என்பது கலியினால் தடைபடலாகாது என்றே அகத்திய ரிஷிகள் எமது துணையினை நாடினார். அவரது யுகமாற்றப் பணிகள் சிறப்படைய வேண்டும் என்றே யாமும் எமது பிரதேசத்தினில் அன்பாலயம் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்திட உதவியே நிற்கின்றோம். அகத்திய மகான் தனது சேவகர்கள் என்று குறிப்பிடுபவர்கள் எண்ணற்றவர்கள் ஆவர். மிக குறுகிய எண்ணிக்கையை உடைய மானுடர்களின் சேவை என்பது யுகமாற்றப் பணிக்கு உதவிட இயலாது. பணியின் வீரியம் உணர வேண்டியது மிகவும் அவசியமாகும். அகத்தியரின் யுகமாற்றப் பணிக்கு சரணாகத நிலையில் பணியாற்றிட பல உயர் ஆன்மாக்கள் பிறவி கண்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் எம்மால் ஈர்க்கப்பட்டு அகத்தியரின் சேவகர்களின் சபைதனில் இணைவர். கலி மனிதர்கள் தெளிவுற வேண்டிய ஒரு முக்கிய செய்தியும் உண்டு. இறைவன் முதலில் தனது பணியினை ஏற்றிட அனைத்து மானுடர்களையும் அன்போடு அழைப்பார். ஓடோடி வந்து இணைவோர் பூரண சரணாகதை சரணாகத நிலையில் பணியாற்றி மிக உயரிய ஞானம் பெற்று உலகம் போற்றும் ஞானியராய் வாழ்ந்திருப்பர். பலரோ தங்களுடைய ஆணவத்தின் மிகுதியால் இறைவனின் அழைப்பினை ஏற்காது உதாசீனம் புரிவர். இன்ப துன்ப நிலையற்ற இறைவனோ மாற்று செயலாற்ற துவங்குவார். அவ்விதமே இத்தருணமும் யாம் பணியாற்ற உள்ளோம்.
உயர் ஞானம் புகட்டிட யாம் மானுட ஆன்மாக்களை அழைத்து அகத்தியரின் சேவகர்களாய் உருமாறிட பணித்தோம். இருப்பினும் ஆணவ கழிவு பெருகியுள்ள பலரும் இதனை ஏற்க மறுத்தனர். அதன் பொருட்டே யாம் நூற்றி எட்டு அற்புத ஆன்மாக்களை அன்பினால் நிறைத்து அகத்தியருக்கு சேவகனாய் நின்று யுகமாற்றப் பணிகளை ஏற்று நிகழ்த்திட உத்தரவிட்டுள்ளோம். சிவகணங்கள் பலரும் உருகொண்டு அகத்தியரின் சேவகர்கள் படையில் இணைந்து இவ்வுலகமே அதிரும் வண்ணம் பணியாற்ற உள்ளனர். அடிப்படை பிரிவினில் தேர்வுற இயலாதவர்கள் பல பிறவிகள் மேற்கொண்டு தங்களுடைய ஆணவ கழிவுகளை நீக்கிவிடல் வேண்டும். முக்தி என்பது பணிவிலும் பக்தியிலும் சரணாகதத்திலுமே நிறைந்துள்ளது. மனிதர்கள் பிறவாமையை நாடிட அகத்தியரின் துணை மிகவும் அவசியமாகும். அன்பாலயம் என்பது அகத்தியரின் வேண்டுகோளினை ஏற்று வீரியமான தெய்வ ஆற்றல்களால் உருவாக்கப்பட்டது. இதன் வீரியமான செயல்கள் குறித்து எவரும் இத்தருணத்தில் உணர இயலாது. அனைத்து நிலைகளும் ஒன்றோடு ஒன்று ஒடுங்கி சுருங்கத் துவங்கியுள்ள இக்கலி எல்லையில் பிரம்மாண்டமாய் விரிந்து பல்கி பெருகி ஆற்றல்களை பொழியும் ஒரு உன்னத நிலையமாக அன்பாலயம் விளங்கிடும். ஏனெனில் ஒவ்வொரு தெய்வங்களும் தங்களுடைய முழு ஆற்றல்களையும் அருள் ஆசிதனையும் அகத்திய மகானுக்கு பொழிய துவங்கி உள்ளனர். அகத்திய ரிஷிகளின் சேவகன் எனும் பட்டம் ஏற்போர் யாவரும் விண் உலகினில் எங்குமே சஞ்சரித்து இறைவனின் பரிபூரண ஆசிகளை பெற்றிடலாம். இறைவனே நாடி வந்து அழைக்கும் தருணம் தவற விடுவோர் யாவரும் கதறி அழைத்து இறைவனின் சரணாகதத்தை பெற வேண்டிய காலமும் உதிக்கும். அன்புடைய ஆன்மாக்களே, அகந்தியை அழித்து ஒழியுங்கள். இறைவனின் குரல் உங்களுடைய செவிகளை அடைந்த பின்னரும் மூடர்களாய் பணியாற்றினால் பலனின்றி பிறவி சுழற்சியில் சிக்க நேரிடும். உவந்து இறை பணியினை ஏற்போரின் விழிகளுக்கு அகத்திய மகான் சா காட்சி தருவார். அவரது பாதார விந்தங்களை பணிந்து பக்தி சரணாத சரணாகதங்களில் ஓங்கி பரகதி பெற்றிடுங்கள். அன்பினால் வாழ்ந்து அன்பினால் உயர்ந்து அன்பினால் சீராட்டுங்கள். பெற்றிட அன்பினால் வாழ்ந்து அன்பினால் உயர்ந்து அன்பினால் சீராட்டுகள் பெற்றிட பூரண நல்லாசிகள்.
இந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் மிக கடுமையான கோபத்தில் இதை எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறார். எல்லாரும் வந்து வேஷதாரிகள் நிறைந்த உலகினில் சத்தியம் உரைத்தாலும் உணர தவறுகின்ற மானுடர்களையும் யாம் கரை சேர்ப்போம் அப்படின்னு தான் சொல்கிறார். எல்லாருமே ஒரு வேட வேஷம் போட்டு தான் திரிகிறாங்க அப்படின்றாரு. அகத்திய மகான் குரலை பலரும் எட்டுவதில்லை, செவிகனில் ஏற்றாலும் பலர் நம்பகத்தன்மையினை ஏற்பதில்லை. ஆமாம், இப்போ வந்து அப்படி தான் இருக்காங்க. பார்க்கலாம். இது இந்த காலத்தில் போயிட்டு தெய்வம் வந்துட்டு பேசுறதுனால நம்புறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கோவில் குளத்தெல்லாம் போயிட்டு ஊந்து ஊந்து எழுந்துட்டாங்க எல்லாம் பாவம் போகும்னு பார்க்குறாங்க. இறைவனே வந்து இப்போ அழைக்கின்றார், இதை தவற விடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைனாக்கா மீண்டும் சிக்கி தவித்து இதை விட மிக பெரும் ஒரு கலியுகம் இன்னும் மிக பெரும் ஒரு சுழற்சியாக சுழலாக அமையும். அப்போ கலியினுடைய சுழற்சி என்பது மிக விரைவாக இருக்கும். சத்தியுகத்திலே பிரவேசம் புரிபவர்கள் அவர்களுக்கு அந்த சுழற்சியின் வேகமானது குறைவாக இருக்கும். இப்போவே வேற சொல்லியிருக்கிறாங்க, இந்த பிறவி சுழற்சியிலே சிக்கி மாயையிலே இருப்பவர்கள் நாற்பது நாழிகை நேரமாகவும் அவர்களுக்கு ஒரு நாள் விளங்கும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு மூவ் ஆகிடும் டைமு. இதே இந்த சத்தியுகத்தினில் பிரவேசம் புரிபவர்கள் எண்பது நாழிகை நேரமாக ஒரு நாளானது இருக்கும். இப்போது இந்த கரண்ட் பீரியடில் வந்து பார்த்திங்கனாக்கா அறுபது நாழிகை நேரம், பகல் முப்பது நாழிகையும் இரவு முப்பது நாழிகையுமாக உள்ளது. இப்போது அது சத்தியுகத்தினில் பிரவாகம் புரிபவர்களுக்கு பகல் எண்பது, மொத்தம் டோட்டலாக எண்பது நாழிகை என்பது பகலில் நாற்பது நாழிகையும் இரவு நாற்பது நாழிகையுமாக மாறும். இதுவே வந்து அந்த கலியின் மாயை பிடியில் ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருப்பவங்களுக்கு இருபது நாழிகை தான் பகல், இருபது நாழிகை தான் இரவு அப்படின்ற கணக்கில் மாறப்போகுது. நாற்பது நாழிகை தான் அவங்களுக்கு. அப்போது பயங்கர ஃபாஸ்ட்டாக அவங்களுடைய காலம் என்பது ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து வருஷம் களி இப்போ இருக்கிற ஒரு பத்து வருஷன்றது அந்த சுழற்சியானது இப்போ மாறப்போகுதுன்னு சொல்கிறாங்க. வருகிற சித்ரா பௌர்ணமிக்கு அப்புறம் இந்த மாற்றங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்கூடாக புற உலகினிலே தெரியும்னு வேற சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கால நேர மாற்றம் மிகப்பெரிய சே சேஞ்சஸ்ஸு நடைபெறும். அப்போ நிறைய பார்த்தீங்கன்னாக்கா பாதாள லோகத்தை நோக்கி செல்வார்கள். பயமாகவும் இதெல்லாம் சும்மா டுபாகூர் விட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் அந்த பெரிய பெரிய நாடுகள்லாம் இப்போ அண்டர் கிரவுண்டு ஹவுஸ் இருக்குது. அது பல கோடிக்கணக்கில் அதுக்கு போகுது விலைலாம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுன்றவங்களோ அதையும் போட்டு பாருங்கள். ஏன்னா இந்த கலியுகம் அவ்வளோ கொடுமையாக மாறப்போகுது. அங்கே போய்ட்டு சிக்கிக்கிட்டிங்கனாக்கா அது இன்னும் கொடுமையாக தான் இருக்கும். வேணுன்றவங்க அதையும் வாங்கி அனுபவித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்போ அவங்களுக்கு இந்த வயதானது பயங்கர ஃபாஸ்ட்டாக வயசாகிட்டு சீக்கிரமாக மரணம் வந்துட்டு மீண்டும் அங்கவே பிறந்தாங்கனாக்கா அதனுடைய சுழற்சி வேகம் இன்னும் அதிகமாகிட்டு ஒரு சராசரியாக இப்பொழுது எண்பது ஆண்டுகள் வாழுறாங்கனாக்கா அவங்களுக்கு ரொம்ப குயிக்காக மாறிடும். நாற்பது வயசு தான் அவங்களுக்கு வாழ்நாள்ன்ற மாதிரி கூட மாறிடலாம். இப்போ சத்தியயுகத்தில் வந்துட்டாங்கன்னா அவங்கள வயசு எண்பது வயசுன்றது அது அப்படியே இரநூறு ஆண்டுகள் இல்லை, அது காலக்கெடுலாம் இல்லை. ஏன்னா அவர்கள் எப்பொழுது நினைக்கிறார்களோ அப்பொழுது இந்த தேகமானது பஞ்சபூதங்கள்லையோ இல்லை இறைநிலையோடையோ கரையும் தன்மை பெற்று விடுவார்கள். அப்படின்றதுனால அவங்களுக்கு அவங்க விருப்பம் போல் வாழ்ந்துட்டு போகலாம் அந்த சத்தியயுகத்தில். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரியான நிலைகள்லாம் நடக்க போது யாருக்கெல்லாம் தேவையோ இந்த சத்தியயுகத்தில் பிரவேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள அகஸ்தியரை சரணாகதம் புரிஞ்சாலே போதும். நீங்கள் அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்தில் போயிட்டு இப்போது ஆத்ம காயத்ரி மந்திரம் சிவபூஜை என்று ஒன்று நடந்து கொண்டுள்ளது, நாற்பத்தெட்டு நாட்கள். அதில் நீங்கள் பங்கு பெற்று அந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக உருவேற்றம் செய்து பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நிகழும். ஸோ அதில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெறலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.